Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலிசான அவலாக பார்த்து எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காவை எடுத்துக்கலாம். அடுத்து முக்கால் கப் பொடிச்ச வெல்லம், அரை கப் துருவன தேங்காய், பத்து முந்திரி, பத்து திராட்சை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து, நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச அவலும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அவலை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வடிகட்டிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஃப்ரை பண்ண அவலை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பேனை சுத்தம் செஞ்சுட்டு கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச அவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அரை கப் துருவின தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி நல்லா திக்கானதும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கடைசியாக வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இனிப்பு சுவை அதிகமாக தீர்த்துக்காக தாங்க சால்ட்டு சேர்க்குறோம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சம் நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லட்டு ஷேப் உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி லட்டு செய்யாமல் இந்த மாதிரி அவலை வச்சு பத்து நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த அவல் லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.